Hi friends, வணக்கம் அண்ட் welcome to engaveettusamayal. நம்ம இன்னைக்கு ஓமப்பொடி எப்படி செய்யணும் அப்படின்றது தான் காமிக்க போகிறோம். ஸோ தீபாவளிக்கு வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து காரா பூந்தி செஞ்சு காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட்டு பலகாரம் லிஸ்ட்டில் ஓமப்பொடி செய்ய போகிறோம். ஸோ இந்த ஓமப்பொடிக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஓமமை தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ சப்போஸ் சில பேருக்கு ஓமப்பொடி வந்து காரமாக வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகாயையும் சேர்த்து ஓமத்தோடு நீங்கள் வந்து ஊற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு அந்த சாறை வந்து பிழிஞ்சு நீங்கள் மாவோட சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா ஓமப்பொடி வந்து காரமாக இருக்கும். ஆனால் நாங்கள் இன்றைக்கி வெறும் ஓமம் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். சின்ன குழந்தைங்களும் சேர்ந்து சாப்பிட்லாம். சரி வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போவோம். ஒரு கரண்டி எண்ணெயை காய்ச்சி நீங்கள் மாவில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும் பலகாரம் சுடும்போது. அதனால் நம்ம ஒரு கப் கடலை மாவில் ஒரு கரண்டி எண்ணெய் காய்ச்சி ஊற்றுறோம். எண்ணெய் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க, பதப்படுத்தாத அரிசி மாவு. அப்புறம் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வெள்ளை துணியில் நம்ம ஊற வச்சுருக்க ஓமத்தை இது போட்டுக்கோங்க. நம்ம ஒரு ஸ்பூன் ஓமம் ஊற வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா இருத்துக்கோங்க. உங்களுக்கு ஓம வாட்டர் கிடச்சிரும். இதை வந்து ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஊற வச்சுக்கோங்க. வச்சு நல்லா பிழிஞ்சிட்டிங்கன்னா ஓமம் தண்ணி வந்துடும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் மெதுவாக பிசைய ஆரம்பிச்சிடுங்க. இதை பிசைஞ்சுக்கோங்க. நம்ம முறுக்கு மாவுலாம் எந்த பதத்துக்கு பிசைகிறோமோ அதே பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக இப்போ இந்த ஓம வாட்டர் வந்து பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். மாவு நம்ம இப்போ பிசைஞ்சிட்டோம். ஓரளவுக்கு இந்த மாதிரி லூஸான பதத்துலேயே நீங்கள் வந்து பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பொடி கண்ணில் விடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் புழியறதுக்கு. ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா நமக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து அந்த இடியாப்ப குழல் பொடி கண் உங்ககிட்ட எவ்வளோ பொடியாக இருக்கோ அதில் போட்டுட்டு நீங்கள் புழிஞ்சு விட்டுருங்க. இது வந்து போட்டோன்னே உடனே வெந்துடும். ரொம்ப மெல்லிசாக இருக்குது பார்த்தீங்களா? எண்ணெயை வந்து நல்லா ஃபஸ்ட்டே காய வச்சுக்கோங்க. ஹீட் நல்லா இருக்கணும். அப்புறம் போட்டோன்னே கொஞ்சம் மிதமான தீயில ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணி சுடுங்க. இப்போ வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு நம்மளோட ஓமப்பொடி. நம்ம எடுத்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு சுவையான ஓமப்பொடி தயாராகிடுச்சு. நல்லா மெலிசாவும் வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணலாம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு புழிய வராது. அதனால் ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை பிழியும் போதும் ஃப்ளேமை பார்த்துக்கோங்க. ஏன்னா இது டக்குன்னு வெந்துடும். அதனால் வந்து கருகி சீக்கிரம் கருகிடும். அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.